ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் நிகழ்ச்சியில் யாருக்குமே சொல்லாத ஒரு விஷயத்தை AranthangiNisha வந்து நேற்று ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்பவே எமோஷ்னலாக இருந்துச்சு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய நான்காவது சீசன் வெற்றிகரமாக தொடங்கியாச்சு. ஸோ முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிவானியை வந்து ஓரம் கட்டினாங்க. ஸோ ரெண்டாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸில் முதல் டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. அதாவது போட்டியாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்த பாதையை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா வேல்முருகன், சனம் ஷெட்டி ஆகியவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையில் நடந்ததை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா AranthangiNisha வந்து பேச ஆரம்பித்தாங்க. ஸோ கலகலப்பாகவும் எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எமோஷ்னலாக பேசினாலும் அவங்க வந்து சிரிக்க வச்சு கடைசி எல்லாத்தையுமே உற்சாகப்படுத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் அவங்க சொன்ன ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே கண்ணீர் வர வச்சிருக்கும். ஸோ அது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய முழு பெயர் வந்து ஜெகுபர் நிஷா, இதுதான் என்னுடைய உண்மையான பெயர் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அதாவது பன்னெண்டாவது வரை வந்து நான் அறந்தாங்கியில் தான் நான் படித்தேன். என்னுடைய கலர் வந்து எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே தெரியல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. என்னுடைய அப்பா வந்து கறிக்கடை தொழில் தான் பண்ணாங்க. என்னுடைய குடும்பம் வந்து கூட்டு குடும்பம். பள்ளியில் படிக்கும்போது என்னோட வந்து பின்னாடி தான் நிறுத்துவாங்க. ஸோ அழகான பெண்களை வந்து முன்னாடி நிறுத்துவாங்க அப்படிங்கிறத நான் அப்போ தான் நான் வந்து நான் உணர்ந்தேன். ஸோ பன்னிரெண்டாவது வகுப்பு வரை நான் வந்து இந்த கஷ்டத்தை வந்து நான் அனுபவித்தேன். அதுக்கப்புறம் காலேஜ் காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் முதல் முறையாக பட்டிமன்ற பேச்சை வந்து நான் தொடங்க ஆரம்பித்தேன். அந்த பட்டிமன்றம் பேசும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா அப்போ கூட என்னை வந்து கடைசியாக தான் பேச சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் அவங்க வந்து ரொம்பவே கஷ்டமாக பேசினாங்க. அதே மாதிரி காலேஜ் லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே என்னுடைய நண்பர்கள் எல்லாத்துக்குமே லவ் லெட்டர், லவ் ப்ரப்போசல் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் எனக்கு வந்து எதுவுமே வராது. நானே வாண்டடாக போய் கேட்டாலுமே எனக்கு வந்து எதுவுமே வராது. அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் ஒரு தூதுவிடும் நண்பராக கூட என்னை வந்து பயன்படுத்தலை. அதுதான் எனக்கு வந்து ரொம்பவே கஷ்டமான ஒன்று அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் காலேஜ் லைஃப் வந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறம் திருமண வாழ்க்கை வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது என்னுடைய மாமா வந்து அந்த ஊரில் வந்து ஒரு திருமணம் நடக்கும்போது ஒரு கரண்ட் கட்டான டைமில் வந்து நான் வந்து திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட வந்து சொல்லியிருந்தார். ஸோ ஒரு இருட்டுக்குள்ளே ஒரு இருட்டுக்கு காதல் சொன்னது என்னுடைய மாமா தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க கணவர் வந்து ரொம்பவே உயர்த்தி வந்து பேசியிருந்தாங்க. இது வந்து ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நான் பள்ளியில் படிக்கும்போது என்னை வந்து எல்லாருமே பின்னாடி தான் நிற்க வச்சாங்க. ஆனால் இப்போ முன்னாடி நின்னவங்க யாரையுமே உலகுக்கு தெரியாது. பின்னாடி நின்னா நான் வந்து இப்போ நான் எல்லாத்துக்குமே முன்னாடி வந்து நான் பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பள்ளியில் படிக்கும்போதும் சரி, இல்லை கல்லூரியில் படிக்கும்போதும் சரி, நாலு பேர் வந்து நாலு விதமாக பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அப்போ வந்து எனக்கு தோன்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, சிவகார்த்திகேயன் சொல்லாத போல் நம்ம போன்றவங்க வந்து எப்போதுமே ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வசனத்தை தான் நான் வந்து எப்போவுமே நான் ஞாபகம் வச்சுப்பேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து தொகுத்து வழங்கக்கூடிய மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியில் வந்து நான் பங்கு பெறணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு இருக்கும்போது செங்கல்பட்டில் ஒரு விபத்து வந்து ஏற்பட்டுச்சு.
என்னுடைய அறுபது நாள் குழந்தை வந்து காதில் அடிபட்டு காதோட ஜவ்வு வந்து கிழிஞ்சு போச்சு. ரொம்பவே கஷ்டப்பட்டு அதை வந்து நாங்கள் வந்து சரி பண்ணோம். ஏழு நாள் வந்து என்னுடைய குழந்தை வந்து ஐசியூவில் இருந்துச்சு. இது வந்து என்னுடைய உறவினர்கள் யாருக்குமே தெரியாது. நான் வந்து இதை யாருக்குமே சொன்னால் கஷ்டப்படுவாங்களே அப்படின்ட்டு நான் யாருக்குமே சொல்லலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க ஷேர் பண்ணாங்க. அப்போது அவங்க வந்து கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தாங்க. இந்த சென்டிமெண்ட் பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்தையுமே அழ வச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எல்லாத்தையுமே கலகலன்னு சிரிக்க வச்ச AranthangiNisha வாழ்க்கைகளை பின்னாடி இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்துச்சு. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.